அது கண்டுபிடி நடுவில் உள்ள கண்டுபிடி பார்த்தியால ஒரே நல்லா வாங்கி சாப்பிடுதே.
இதை விட அதான் ஸ்பீடாக இருக்கு.
ஏ ஏ அதை போய் இழுக்குது வேறு. ம் பொறுங்க பொறுங்க, கையே அவசரம் இல்லை, பொறுமையாக கொடுங்க. நல்லா வாங்கி சாப்பிடுது.
கொஞ்சம் அசந்து கொடுத்தோம்னா நம்ம கையே கடிச்சிடுங்க அத்தா.
சப்பாத்தி இங்கே தானே பாரு.
ஏ அடேங்க
அதெல்லாம் எல்லாம் திங்கும்.
என்ன விவரமா என்ன கிளி சீட்டு எடுக்கிற
அப்பா,
முறுக்குல இருந்து ஆ
மாதிரி வச்சிருக்கப்பா ஆயில கிளி சீட்டு வச்சிருக்க மாதிரி இங்கே பாருங்க.
எங்கண்ணா?
அதான் அந்த ஒரு
ஆ ஃபுல்லாக டேஸ்ட்டாக சாப்பிடுதே.
எம்முன்னு போகுதாப்பா.
ஏன்னா சரி, இதுக்கு மட்டும் கொடுக்குறோம்.
தோசை இட்லி எது மிச்சப்பட்டாலும்.
காலப்பயிர் ஒன்று கொடுப்போமே.
காலப்பேர் கொடுத்து விடுவோமே.
வாங்க காலப்பயிர் வர
வேண்டாம்,
இந்தாங்க
வாங்க. நீங்கள் அவங்க கொடுங்க வாங்க.
இந்தா பா பா இந்தா.
இல்லை அங்கே புல்லு மேலே போய், புல்லு மேலே. ஆ எடுத்து சாப்பிடுங்க. ஆ சாப்பிடுங்க, நீங்கள் பயப்படாம.
அடி ஓட்டு சொல்கிறேன் எப்படி அவங்க.
அவ்வளோதான்.
நீ மட்டும் என்ன பஞ்சையா?
பாருங்க, பசுக்கு வந்து சப்பாத்தி சுட்டு விட்ருக்கோம். எவ்வளோ சூப்பராக வந்துகிட்டு இருக்கு பாருங்க.
பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது.
ஆமாம், நல்லா சாஃப்டாக இருக்குது.
21 மாட்டுக்கு 21 கட்டு வந்து பசுமையாக பிள்ளை எடுத்துகிட்டு வந்துட்டோம் இப்போ தம்பி.
ஆ ஒவ்வொரு கட்டுக்கு
எல்லாம் ஒவ்வொரு முடிச்சா போட்டு கொண்டு வந்திருக்கேன் தம்பி, ஒவ்வொரு மாட்டுக்காக எடுத்து கொடுக்குற மாதிரி.
பரவாயில்ல, நல்லா சாப்பிட்றோம்.
ஆமாம் ஒரு தம்பி இப்படி ஒன்று ஒன்றா எடுத்து கொடுக்குறதுக்கு 21 மாட்டுக்கு 21 இருக்குது.
21 கட்டு.
ஆமாம், 21 கட்டு இது. இதே போல் வந்து 21 மாட்டுக்கு வந்து 63 சப்பாத்தி இருக்குது. ஒவ்வொரு மாட்டுக்கு 3 3 கொடுக்கணும் ஒரு பசுவுக்கு. அதனால் 63 சப்பாத்தி இருக்குது. இதே போல் 3 3 வாழைப்பழமும் இருக்குது, ரெடியாக இருக்குது மாட்டுக்கு.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து கத்தார் நாட்டை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அக்கா அண்ணனுக்கு வந்து இன்னைக்கு வந்து திருமண நாள். இந்த திருமண நாளுக்காக தான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு 21 பசுக்களுக்கு வந்து சப்பாத்தி, வாழைப்பழம், புல்லு இதெல்லாம் கொடுக்க போகிறோம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்களுக்கு வந்து திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
திருமண நாள் நல்வாழ்த்துக்கள்.
குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும் நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒரு வித்தியாசமான அன்னதானம் பண்ணுறாங்க இன்றைக்கி வந்து 21 பசுகளுக்கு வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. 3 3 சப்பாத்தி, ஒரு பில்லுக்கட்டு, 3 வாழைப்பழம் அதை கொடுக்க சொல்லியிருக்காங்க. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம், கொண்டு கொடுத்துட்டு வந்துடலாம் பசுகளுக்கு. பாருங்க, பசுகளுக்கு வாழைப்பழமும் ரெடியாக இருக்குது. அது கூட சூப்பரான சப்பாத்தியும் ரெடியாக இருக்குது. பசுமையான புல்லுக்கட்டும் 21 புல்லுக்கட்டும் ரெடியாக இருக்குது.
வாங்க கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
கொண்டு கொடுத்து வந்துடுவோம் ஆனந்தி.
ஆ கொடுத்துடலாங்க. நம்ம வீட்டில் வந்து ஒரு 3 பசு இருக்குது, அதுக்கு கொடுத்துடலாம்.
நம்ம பசுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துருவோமா? நாட்டு பசுக்கு
ஆ கொடுத்துடலாங்கக்கா.
முதல் நாள் சாப்பிட்டு டேஸ்ட்லேயே பாரு, ரெடியாக நிற்கிது. வாங்க பாரு,
ஆமாம் ஆமாம்
அங்கே பாரு, எப்போதான் கொடுப்பாங்கன்னு இருக்க போகுது.
எவ்வளோ ஏக்கத்தில் நிற்கிது வாங்க, ரெடியாக நிற்கிது.
ஆமாம்.
ஆ ஃபஸ்ட்டு சப்பாத்தி கொடுங்க.
கொடு ஆனந்தி.
ஆ அடுத்த ரவுண்டு வாங்க. அப்படியே அப்படியே 3 ரவுண்டு வாங்க.
ஆ
ஆ அங்கே பாரு, இவங்களை பாருங்க, தாவுது.
அது வரையும் வீசுறாங்களா? இங்கே இருந்து வா.
அது கண்டுபிடி நடுவில் உள்ள கண்டுபிடி பார்த்தியால யார் ஒரே நல்லா வாங்கி சாப்பிடுதே.
இதை விட அதான் ஸ்பீடாக இருக்கு.
ஏ ஏ ஏ அதை போய் இழுக்குது வேறு.
அதை
ஆ இது கொடு.
இங்கே வானது, இங்கே இருந்து போ. ஏன் கொஞ்சம் மந்தமாக இருக்கிறாங்களே இவங்க, பயப்படுதா?
ம் அது கொடு. இதுக்கு 2 அடி. ஆ அது பாதி கொடுத்துரு. இதுக்கு இது கொடு, ஃபுல்லாத்தையும் கொடு. இது 4 சாப்பிட்டோம். ம் ம் ரைட்டு.
தம்பி சப்பாத்தி கொடுத்தாச்சு, அடுத்து வாழைப்பழம் கொடுத்துட்றேன். இந்தரா அப்படி இன்னும் யோசனை பண்ணி எடுக்குதானுமா. இந்தரா. ம் இதுதாண்டி ஸ்பீடாக இருக்கு.
ம்
ம் இந்தரா இந்த கொண்டா.
உள்ள இது வச்சுருக்கண்ணா. அது சப்பாத்தி வச்சிருக்கு வாயில்.
ம் இந்தா.
நீ ஒன்று பார்த்து பயப்படுத்த முறுக்கு சடை குத்தினில்ல.
அதனால் யோசிக்குது. தரடு குத்தலாம் பிடிக்க முடியுமானம்மா? இவர் தான் சரி.
ஏ என்ன புல்லுக்கட்டு கொடுத்துருவாமா?
ம் சரி, வாழைப்பழம் கொடுத்தாச்சு.
ம்
அடுத்து 3 பஸ்ஸுக்கு வந்து பில்லு கட்டு கொடுத்துடலாம். இந்தாங்கடா. ம் என்னை கண்டாலே பயப்படுது சரடு குத்துனதுனால.
ஆமாம் ஆமாம், சூப்பராக சாப்பிடுதே.
ம் இந்தா.
எல்லாம் முடிச்சோட இருக்காங்க, கீழே சிந்தாம சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்
வாழைப்பழம் சப்பாத்தி எல்லாம் இருக்குல்ல வாயில
சரி, நீ என்ன
கரெக்டாக அவுத்துருச்சு. அது
ம்
பசுக்கு வந்து சப்பாத்தி, வாழைப்பழம், புல்லுக்கட்டு எல்லாமே கொடுத்தாச்சு. இதே மாதிரி எல்லா பசுக்களுக்கும் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
என்ன கொடுத்துட்டு வரமானந்தி?
கொடுத்துடலாங்க தான்.
வானந்தி, அங்கே இருக்க பசுவெல்லாம் வா போவான்.
ம் பொறுங்க பொறுங்க, கையை அவசரம் இல்லை, பொறுமையாக கொடுங்க. இன்னும் ஒன்று கொடுங்க பார்ப்போம். சூப்பர், அவ்வளோதான், நீங்கள் போகலாம்.
3 ஓட்டிட்டா. இந்தா அடுத்து வாழைப்பழத்தை ஓட்டு. இந்தா. ம் என்னமோ சொல்கிற மாம்பி.
ஆ
ம் ம் 3 சாப்பிட்டேன்.
ம் அடுத்து புல்லுக்கட்டு ஒன்று கொண்டாங்க.
ஒரு புள்ளி மட்டும் கொண்டா.
புல்லு கட்டு கொடுத்துடலாம் மாட்டுக்கு.
ஏன்னா சும்மா காஞ்சி கிடக்கிற மாட்டுக்கு புல்லு கட்டுறது எப்படி இருக்கும்?
ம் ஆ ஆமாம், அங்கே சும்மா இங்கே தானே கட்டி கிடக்கு.
ம்
எப்படியா நறுக்கி சாப்பிடுது பாரு.
கட் பண்ணி தான் சாப்பிடுமாண்ணா அது?
ஆமாம் ஆமாம், கடிச்சு தானே திங்கானது.
ஒரே வாய்க்கு கீழே சிந்தாம சாப்பிட்றதுக்கு இது நல்ல ஒரு ஐடியாங்க தான் கட்டுனது.
ம் இதில் கொட்டாது.
அது உடச்சி எடுத்துக்கும்.
அவுத்தரம் எப்படி இருந்தாலும் உதறி விடும் அது.
அங்கே உதறு. ஆ ஆ
எப்படி அது உதறி தான் அவுத்து தான் நீங்கள்
உதறிட்டேன்.
ஆ
சன்னமாக கடிச்சு மில்றது தானே அது.
ஓஹோ, உடச்சி தான் சாப்பிடணும் அது.
அப்படிதான் உடச்சி தான் சாப்பிட, நம்ம கட்டோட சாப்பிட முடியாது அது.
ரைட்டு, அடுத்து
இப்போ இந்த பஸ்ஸு சாப்பிட்டோன்னா எல்லா பஸ்ஸும் பாருங்க அப்படியே ஆர்வமாக பார்த்துக்கிட்டு இருக்கு.
ரெடியாக நிற்கிது.
எல்லாமே ரெடியா.
ஆனந்தி வானந்தி, இங்கே வேறு நிற்கிது பார்ப்போம்.
2 4 6 7 7 2 9 நிற்கிது இங்கே.
9 நிற்கிது.
இங்கே 9 நிற்கிது, அங்கிட்டு ஒரு 2 கிடக்கு.
சரி.
இந்த வீட்டில் ஒரு 3
இங்கிட்டு அங்கிட்டு
இங்கே கொடுத்துடலாமா?
கொடுத்தோமா 10 12.
வாங்க வாங்க, ரெண்டு பேரும் ரெடியாக நிற்கிறாங்களா? இங்கே தண்ணியை பாருங்கள், ஆற்றுல எவ்வளோ தண்ணி போகுது பாருங்க. கரை தொட்டுக்கிட்டு போகுது ஆற்றுல தண்ணி.
கரை சாயங்காலம் இந்த இடத்துக்கு வந்துடும். இன்னைக்கு இந்த மாடு கட்டியிருக்க இடத்துக்கெல்லாம் வந்துடும் தண்ணி.
இந்த பாருங்க, இங்கே பாருங்க, அவங்க ருசி கண்டா அவங்க ஏற்கனவே.
ரெடியாக வருது. இருங்க இருங்க.
ஆ இங்கே பாரு ஆனந்தி.
கூட ஆண்டி வர்றாப்பா.
பாருங்க, ரெடியாக வந்துருச்சு பாருங்க.
ம் தாவுதுண்ணே.
கொஞ்சம் கிட்ட நவுந்து கொடு.
கிட்ட கொடு, கிட்ட தள்ளி கொடு.
ம் ம்
ஆ
மனுஷன் தான் இது வரைக்கும் சப்பாத்தி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ மாடெல்லாம் விரும்பி, பசுவெல்லாம் எல்லாமே நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க.
இரு இரு, சப்பாத்தி கொடுத்து முடிச்ச அடியோட உனக்கு பழம் எல்லாம் கேப்பில் கேட்கலையே, அது உடலையே நம்மளை அங்கே பாரு, எல்லாம் ஒன்றா அனுப்புகிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்களே நீ.
அதான் கேப் இல்லாமல் அடிக்கிறாங்களே.
அது வந்து
ஆ
ஆ அது முதல்ல வந்து அதவி தள்ளிடும், அப்புறம் எது கழிச்சு எது மின்னும் முன்னதான் சன்னமாக அரைக்கும்.
அடக்கி வச்சுக்குமாங்க தான், ஃப்ரீயாக இருக்கிறப்ப அது பாட்டில் சாப்பிடும்.
அடி
புல்லு கட்டு எடுத்துட்டு வந்துடவா?
புல்லு கொண்டாங்க, புல்லு கொண்டாங்க.
ஒரு பில்லு கட்டு கொண்டா சாப்பிடு, பில்லு கட்டு சாப்பிட. அடுத்து இது கடிச்ச உடனே அப்படியே இதுவும் உதறி எஞ்சிரும் பாரு, உதறி தான் திங்கும் பாரு, அப்படியே திங்காது.
ஆ ஆமாம்.
நறுக்கிட்ட
ஆ ஆ
சப்பாத்தி வாழைப்பழத்துல இருந்த ருசி இப்போ இல்லை இல்லை, அது பாரு டக்குன்னு இதை கொஞ்சம் கழிக்குது பாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி வாங்க அடுத்த பஸ்ஸை பார்ப்போம்.
அடுத்தது நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் கை பாருங்க.
நீங்கள் பாருங்க, உங்களுக்கே இருக்குது, அடுத்த ஆளுக்கு கொடுக்கணும்.
இதை அத்தியில இது கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்ருவாங்க. இதையும் இதை சாப்பிடுது, இதை சாப்பிடுது பாரு.
போர் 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 போய் சப்பாத்தியை கொண்டாடுது.
வேற
இதை உடச்சிட்டுனா கரெக்டாக.
அதை உடச்சி தம்பி எந்த மாட்டேங்க.
தள்ளி.
ஆ
இப்போ அடுத்த பஸ்ஸுக்கும் சப்பாத்தி கொடுத்துடலாம்.
ம் இரு, நான் வாழைப்பழம் கொடுக்குறேன் அடுத்து.
புல்லு கொண்டா, புல்லு கொண்டா ஆனந்தி.
இந்த அது காற்றை விட்டு விட்டுது கேப்பு.
வா வா. ஐயா, அதை போய் முட்டுது.
அதான் அது காற்றை விட்டு விட்டுது.
இங்கே இங்கே வாண்ணா,
இல்லை இல்லை இல்லை,
இங்கே கொடு.
மாட்டுக்கு புல் கட்டு கொடுத்துடலாம்.
ஆண்ணா இதுக்கு குட்டி குட்டி கொடுங்க, குட்டிக்கு. ஏய் ஏய் சண்டை போடாதீங்க, இங்கே வாங்க, உங்களுக்கு தரேன் வாங்க.
இதோட புள்ள இல்லை அது.
ம் ம்
வா பாருங்க.
இங்கே ஒரு 3 பஸ் இருக்குது, அதுக்கும் கொடுத்துடலாம். சப்பாத்தி வாழைப்பழமெல்லாம் பில்லு கட்டலாம்.
ம் மனுஷருக்கே கிடைக்கல. ஆ
இந்தா நீ ஒரு சப்பாத்தி அடி.
கலந்து கலந்து விடுங்க.
என்ன
3 3 தான், 3 3 தான்.
அதே திங்குது.
ஆ அங்கே கொடுங்க.
மேலே போனது, மேலே போனது வேண்டாம்.
இது 3 முடிஞ்சிட்டு.
இந்தா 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 உனக்கு இந்தா.
இது வாழைப்பழம் கொடு டக்குன்னு. இதுக்கு இந்த கேக்கு தானே வாழைப்பழம் கட்டு கொடுக்கணும்.
வார வார இது
வாழைப்பழத்தை இங்கே நான் கொடுங்க தான்.
ஏன்னா நீ சப்பாத்தி கொடுத்தீங்கன்னா இதுக்கு வாழைப்பழம் கொடுக்கணும். இது ஏங்கி நிற்கிது பாரு.
இந்தாங்க இந்தாங்க, ஒரு புல்லுக்கட்டை கொடுத்துருங்க. வாழைப்பழம் கொடுத்துட்டேன்.
பில்லு கட்டு இங்கே இருக்கு பாரு. நான் வேற மாட்டும் கொடுக்குறேன், நீ பில்லு கட்டு எடுத்து கொடு. போ, எடுத்துட்டு தான் நீனே சாப்பிட்ற.
இந்த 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 பாரு, இந்த பாரு, இந்த புல்லுக்கட்டை வந்துடுச்சு.
போ, அதுக்கு கொடுக்க வேண்டாங்குது, இதே திங்க இருக்குது.
இந்த
அதெல்லாம் புல்லு.
இந்த உனக்கு ஒரு பில்லு கட்டு. இந்தா நீ ஒன்று தின்னு. இதுக்கு ஒன்று கொடுத்துட்டு வந்துருவோமா?
ஆ
ம் ஏ அப்பாட.
ம் இதே அப்பா என்ன சின்ன மாடா, சின்ன பஸ்ஸாக இருந்தாலும் இழுக்குது நல்லா வெட்டி.
ம் இந்தா அடி. ம் இந்தா.
நல்லா சுண்டி இழுக்குதானே.
இழுப்பாங்க இழுப்பாங்க.
இன்னொன்று கொடு, இன்னொன்று கொடு, சப்பாத்தி ஒன்று கொடு.
அந்த பஸ்ஸுக்கு கொடுத்துடலாம். பாருங்க, நம்ம கிட்டையே கொண்டு போகாம தான் நாக்கை எப்படி துவைச்சு இழுக்குது பாருங்க.
இந்தாங்க வாழைப்பழம் கடிக்கிறீங்க. ம்
ரெண்டும் கலந்து சாப்பிடுது, சப்பாத்தி வாழைப்பழம்.
சப்பாத்தி கீழே விழுந்துட்டு. ம் இந்தா இந்தா ஒரு வாழைப்பழம். ம் பஸ்ஸுக்கு பில்லு கட்டு ஒன்று கொடு. எல்லாம் ஓடுத சேர்த்து ஒன்றா.
என்ன அவங்கள ஒரு வாழைப்பழத்தை கொடுங்க, பின்னாடி வர்றாங்களே.
இங்கே ஒரு பஸ் இருக்கு. இந்தா திருட்டு நாளும் போ.
எம்எல்ஏ அவரு.
இல்லை
இல்லை இல்லை, பரவாயில்ல.
ஆ காத்தமுத்து
ஒரு ஃபஸ்ட்டு சப்பாத்தியா தின்னு. ஃபஸ்ட்டு சப்பாத்தியை சாப்பிடு, அப்புறம் பார்த்துக்குவோம். சப்பாத்தியா போடு.
இந்த
இது என்ன மேய்ச்ச இறம் இல்லாமல் கிடக்கு. ம்
கொடுங்க, வாழைப்பழத்தை கொடுங்க.
மாட்டுக்கு தெம்பு தானாங்க மாமி சப்பாத்தி எல்லாம்.
இந்தர இந்தர இந்தா இந்தா அடுத்து வாழைப்பழம். சப்பாத்தி முடிஞ்சிட்டுல? ஆ என்ன
ஆமா ஆமா.
வேண்டாமா வாழைப்பழம்?
பாருங்க சாப்பிட்றாங்கல்ல. ஆ சரி
ஒரு பில்லு கட்டு ஒன்று கொடுத்துருவோம் தம்பி.
ரைட்டு.
வாழைப்பழம் சப்பாத்தியெல்லாம் மூணு மூணு கொடுத்தாச்சு. அடுத்து பில்லு கட்டு கொடுத்துருவோம். வந்துடுறேன். சப்பாத்தி இங்கே தானே பாரு.
ஏ அடேங்கப்பா,
அதெல்லாம் எல்லாம் திங்கும்.
என்ன கிளி சீட்டு எடுக்கிற மாதிரி வச்சிருக்கப்பா ஆயில.
முறுக்குல இருந்து ஆ
எங்கண்ணா?
கிளி சீட்டு வச்சிருக்க மாதிரி இங்கே பாருங்க.
அதான் அந்த ஒரு
ஆ இவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிடுதே.
எம்முன்னு போகுதாப்பா.
ஏன்னா
தோசை இட்லி எது மிச்சப்பட்டாலும்
ஆ
சரி இதுக்கு மட்டும் கொடுக்குறோம். காலப்பயிர் ஒன்று கொடுப்போமே.
பல பேர் கொடுத்து விடுவோமே.
வாங்க காலப்பயிர் வர
வேண்டாம்.
இந்தாங்க.
வாங்க. நீங்கள் அவங்க கொடுங்க வாங்க.
இந்தா வா வா இந்தா.
இல்லை அங்கே புல்லு மேலே போய், புல்லு மேலே. ஆ எடுத்து சாப்பிடுங்க. ஆ சாப்பிடுங்க, நீங்கள் பயப்படாம.
அடி ஓட்டு சொல்கிறேன்.
அவ்வளோதான்.
அப்புறம் அவங்க நீ மட்டும் என்ன பஞ்சையா?
கீழே விழுவாம தின்னோட தம்பி. இது
ஆ அதான் கீழே கொட்டாமல் சாப்பிட்டு பாருண்ணா. எப்படி ஏன்னா
அதான்
ம் ஒரு பக்கத்துலேயே இருந்து அதுவும் இழுக்குது பாரும்பி.
ஏற்கனவே நிறைய சாப்பிட்ருப்போம், பரோட்டா சாப்பிட்டு.
அது காலில் வச்சு மிரிச்சிக்கிட்டு இழுக்குது.
ம் ஆனால் விவரம்.
இங்கே பாரு, இது எவ்வளோ சைஸாக போகுதுன்னு.
ஆ அது காலை போட்டு பிச்சு பிச்சு இழுக்குது.
இது நல்லா எக்கச்சக்கமாக வாழைப்பழம் தின்னதில்ல, ஒரு சாரு ஒரு முழுக்கே திங்கிது.
ஆ
இப்படிதான் நல்லா சப்பாத்தி நல்லா இருக்கா ருசியா?
நீ சாப்பிடு சாப்பிடுங்க. அடேங்கப்பா, இந்த அங்கே நிற்கிறாருண்ணே.
பா பா பா,
பா
அதுக்கும் இதுக்கும் தான் போட்டியாக இருக்கு இப்போ.
இந்தா இந்தா, அடுத்து வாழைப்பழம் சாப்பிடு.
அதுக்கு ஒன்று கொடுத்து விடுங்க. காலப்பயிரவருக்கு
பா பா
எறும்பு கடை.
ஏன் உரிச்ச?
ஆ உரிக்காமே திக்குமா?
உரிக்காமே தின்னுடும். உரிச்சுதான்
கிட்ட கொண்டு போய் கொடு.
வாழைப்பழமே எப்படி சாப்பிட முடியும்?
இங்கே ஒரு 10 ஆடு வருது, அதுக்கும் வாழைப்பழம் கொடுக்கலாம். போ பா வர பா.
வாழைப்பழம்லாம் கொடுத்தானா இருந்தோம்.
வாழைப்பழம் வந்து கொடுத்தல்லாவே அது 70-80 பேருக்கு சாப்பாடு கொடுக்குற அளவுக்குலாம் வாழைப்பழம் கொண்டு வந்திருக்கு.
ம்
தின்னுங்க. அடிங்க அடிங்க, அடிச்சு ஓட்டுங்க சார். பசுவனுக்கு மட்டும் கொடுத்து என்ன பண்ணுறது? நீங்களும் தின்னுங்க. இந்தா பா. ம்
ஓட எடுத்துக்கிட்டு
எட்டு போனுச்சுன்னா அது கல்லாவிடும்.
வே,
தின்ட்டு போனாதான்.
அதுக்கு வயிறு கொள்ளலை.
எப்படி இருக்குது பாருங்க அதுக்கு.
3 சப்பாத்தி தின்னு இருக்கு, 5 வாழைப்பழம் தின்னு இருக்கு.
அதுக்கு முன்னாடி மாமி தண்ணி வச்சிருந்துருக்குறாங்க.
அது ஒரு பாக்கெட் தண்ணி தான் மிச்சம் இருக்கு பாரு.
அது மட்டும் காலை வச்சு பிச்சு தான் தம்பி சாப்பிடும்.
ம்
மற்றது மாதிரி ஆடு மாடு மாதிரி நிற்காது. இங்கே 2 குட்டி பசங்க நிற்கிறாங்க, அவங்களுக்கும் கொடுத்துடலாம். சப்பாத்தி வாழைப்பழமெல்லாம் பில்லு கட்டலாம்.
தம்பில
வாங்க வாங்க வாங்க, வா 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 வா.
வாங்க வாங்க சாப்பிடுங்க.
இந்த வாழைப்பழம் சாப்பிட்றியா? முன்னாடி வாழைப்பழத்தை தின்னுங்க. இந்த கட்டப்பில்ல, இந்த இந்த என்ன விறுவிறுப்பாக இருக்குது பாரு.
இந்தாங்க சப்பாத்தி எல்லாம் கொடுத்தாச்சு. இதான் லாஸ்ட்டு பஸ்ஸு. இப்போ இதுக்கும் சப்பாத்தி கொடுத்துடலாம்.
ம்
என்ன ஸ்பீடாக இழுக்குது பாரு.
அப்பா பரபரப்பாக இருக்கும் பாருங்க.
எல்லாம் பசியோட கிடக்கும்ல.
ம் நல்லா வாங்கி சாப்பிடுது.
கொஞ்சம் அசந்து கொடுத்தோம்னா நம்ம கையே கடிச்சிடுங்க அத்தா. இதான் கடைசி சப்பாத்தி.
இது மாதிரி வாழைப்பழமும் கொடுத்துடலாம்.
ம்
ஏன் அது ஓடுறப்ப இது திங்க முடியாதா? ம் இந்தாங்க இந்தாங்க.
போருங்க போருங்க போருங்க. கேப் விட்டானே சாப்பிடும்.
தம்பி சப்பாத்தியில் ருசி இருக்கிற சப்பாத்தியில் இருக்கிற ருசி வாழைப்பழம் இல்லைன்னு வாங்க போனது பாரியா?
சப்பாத்தி சாப்பிட்டுட்டுல மனுஷனுக்கு மாதிரி தான்.
ஆ
மனுஷன் 2 ஆப்பிள் ஃபஸ்ட்டு ஆப்பிள் சாப்பிட்றப்ப எப்படி டேஸ்ட்டாக சாப்பிட்றோம், ரெண்டாவது ஆப்பிள் சாப்பிட்றப்ப கொஞ்சம் சுமாராக ஸ்லோ பண்ணிடுவோம், மூணாவது ஆப்பிள் சாப்பிட்றப்ப வேண்டான்றோம்ல, அதே தான்.
அது மாதிரி தான்.
ம் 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 இந்த ஆள் கிடக்கு.
புல்லு கட்டிங்க வச்சிருக்கேன்.
வா வா, அடுத்து புல்லு கட்டு கொடுத்துருவோம். ம் இந்தா, அது ஓடுறப்ப இது எடுக்காது.
ம் ம்.
சரிங்க, நான் வைக்கிறேன், நீ தின்னுக்க.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு 21 பசுக்களுக்கு வந்து அன்னதானம் கொடுத்து முடிச்சாச்சு. இதை கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா கத்தார் நாட்டை சேர்ந்த நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அக்கா அண்ணா அவங்க தான் வந்து இன்னைக்கு வந்து சிறப்பாக அன்னதானம் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வந்து அவங்களுக்கு வந்து திருமண நாள் வாழ்த்துக்கள் சொல்லிடுங்க.
பசுக்களுக்கு மட்டும் கொடுக்கல, இன்றைக்கி வந்து பசுக்களுக்கும் கொடுத்துருக்குறோம், காலபைரவர் கொடுத்துருக்கோம், ஆட்டுக்கும் கொடுத்துருக்குறோம். 21 பசுக்களுக்கு கொடுத்து மீதம் உள்ளது அதிகமாகவே கொண்டு வந்தோம். அதெல்லாம் வந்து ஆட்டுகளுக்கும் கொடுத்துருக்கோம், காலபைரவருக்கும் கொடுத்துருக்குறோம். இப்போ நாங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திருப்தியாக சாப்பிட்டுச்சுங்க எல்லாருமே.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க.
ஆனந்தி சொன்ன மாதிரியே மறக்காமல் செய்யுங்க.